அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாலும், அதோடு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது, நான் அதை நீக்கி நல்லபடியாக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னாலும், சுபகாரியம் தடையாகவே இருக்குது, அந்த சுபகாரியம் கைகூடி வரணும் அப்படின்னாலும் சரி, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு பரிகாரங்கள் சொல்கிறாங்க, நல்ல பலன் கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்துக்கு நம்ம நேரில் தான் போய் கேட்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்கள் வரலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சிந்தனையுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். அதை பற்றி பேசுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் நன்றாக காணப்படுகிறது. சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான வார்த்தைகள் பரிமாற்றம் நடக்கலாம். துணையுடன் அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மிதமானதாக இருக்கும். பணம் சேமிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. முகத்தில் பருக்கள் அல்லது கட்டிகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சவால்கள் நிறைந்ததாக இன்றைய நாள் காணப்படுகிறது. உங்களிடம் ஈகோ பிரச்சனை காணப்படும். இது உங்கள் மேன்மைக்கு உகந்தது அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் மனதில் குழப்பங்கள் உண்டாகலாம். பணியில் தொய்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலை தந்தையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். ஆனால் அவர் மறுப்பு தெரிவிப்பார். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படுகிறது. நீங்கள் அனுசரித்து சரியான முறையில் சமாளிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு மந்தமான நாளாக அமையலாம். ஆனால் முன்னேற்றத்தில் கவனத்தோடு இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் நல்லது. முன்னேற்ற பாதையில் தடைகள் காணப்படலாம். சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை உறுதியுடனும் எளிதாகவும் பணியாற்றுவீர்கள். முயற்சியின் மூலமாக நல்ல பலன்களை பெற இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் என்று அல்ல. மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் துணையிடத்தில் சுமூகமான உறவை பராமரிக்க இயலாது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூட்டின் காரணமாக முகத்தின் தோள்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். இது உங்களுக்கு முடிவில் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செய்வது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை காதல் கதைகளில் வருவது போல இருக்கலாம். நீங்கள் உங்களது துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அபாரமானதாக காணப்படுகிறது. மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை முதலீடு செய்ய முயற்சி எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. இன்று பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். ஆன்மீக விஷயங்களில் இன்று மனம் லயித்து போகலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை சாதாரணமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து விடுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதல் காரணமாக தந்தையாருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. அவருடன் உடல் நலத்திற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடலாம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் குழப்பங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. துணையுடன் மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பலன்கள் கலந்து காணப்படலாம். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படுகிறது. சேமிப்பிற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை உட்கொண்டதன் காரணமாக குளிர் சம்பந்தமான நோய் தொற்றுகளுக்கு ஆளாக நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு மந்தமான நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இன்று நல்லது எது கெட்டது எது என பிரித்தறிய தெரியாது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க வேண்டாம். இன்று கடின உழைப்பு தான் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் அதிகமாகவும் அதை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற இயலாத நிலைமையும் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை கொட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பலவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இது திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நன்றாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். திறமை வெகுவாக பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு மிகவும் உகந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் இன்று பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுக்கு சாதகமான வகையில் அனைத்தும் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படுகிறது. கடினமான உழைப்பின் பலனாக இன்று ஊக்கத்தொகை வடிவில் கூடுதல் நிலை ஆதாயங்களை அடைவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் ஸ்திரமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக நல்ல நாளாக அமைகிறது. இன்று சிறிய முயற்சியிலேயே பெரிய வெற்றி காண்பீர்கள். இன்றைய நாள் உங்களது செயல்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. இன்று பணியை பொறுத்தவரை பணி சிறப்பான முறையில் பணியாற்றுவீர்கள். ஆனால் சக பணியாளர்கள் அல்லது கீழ் பணிபுரிவோரிடத்தில் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களை அடுத்த நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமயோசித புத்தியின் மூலமாக நண்பர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. முறையாக அட்டவணை அமைத்து பணியாற்ற வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் கிடையாது. இன்று துணையுடன் நல்லுறவு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செ வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. கணிசமான பணத்தை நல்ல வகையில் பராமரிப்பீர்கள். சிறிது போராட்டமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன அழுத்தம் மற்றும் அசௌகரியம் காணப்படும் நாளாக இருக்கலாம். கவனமாக திட்டமிட்டு இன்றைய தினத்தை நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல நிலையில் காணப்படுவீர்கள். மேலதிகாரிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய வேலை வாய்ப்புகளுக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. திருமணத்திற்காக பெற்றோரின் அனுமதி பெற முயற்சி செய்வீர்கள். ஆனால் வெற்றி கிடைக்காது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. வரவை விட செலவுகள் அதிகமாக காணப்படும். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சராசரி ஆரோக்கியம் காணப்படலாம். ஒவ்வாமை பிரச்சனை காரணமாக தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்களது சொந்த முடிவெடுப்பதில் உறுதி காட்டுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். புத்திசாலித்தனத்துடன் நடந்து உங்களது திறமையை நிரூபிக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். அந்த அணுகுமுறை உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீராக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சீராக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.